அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்பவர்களா? நமது திருச்சியை கலக்கும் பஞ்சப்பூரில் மனை வாங்கும் விருப்பம் உள்ளவர்களா? இன்னும் உங்கள் கனவு மனைகளை தேடிக்கிட்டு தான் இருக்கீங்களா? உங்களின் முதலீடுகள், எண்ணங்கள், கனவுகள் இவைகளுக்கு விடை சொல்லும் விதமாக திருச்சியின் ரியல் எஸ்டேட் துறையில் தலை சிறந்த எமது நிறுவனத்தின் அடுத்த ஒரு படைப்பு தான் RAINBOW CITY. மிக வேகமாக வளர்ந்து வரும் திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சியின் முதலீட்டின் சொர்க்கமாக விளங்கும் பஞ்சப்பூர் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து 10 நிமிட பயண தூரத்தில் பாத்திமா நகரில் தமிழ்நாட்டின் தலைசிறந்த பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மத்தியில் அமையப்பெற்ற பிரம்மாண்டமான மனைப்பிரிவு தான் நம்ம RAINBOW CITY. ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டியான நமது மனையின் சிறப்பம்சங்கள்: 40 மற்றும் 30 அடி அகலமான காங்கிரீட் சாலைகள், டிரைனேஜ் வசதி, டிடிசிபி மற்றும் ரெரா அரசு அங்கீகாரங்களுடன் அமையப்பெற்ற வீட்டு மனைகள், சிசிடிவி மற்றும் பாதுகாப்பு வசதிகளுடன் 70% பேங்க் லோன் வசதிகளுடன் விரைவில் விலை உயரக்கூடிய அழகிய வீட்டு மனைகள். உலகத்தரம் வாய்ந்த நமது மனைப்பிரிவை பார்வையிட முதல் நாளே விற்று தீரக்கூடிய மனைப்பிரிவை முன்பதிவு செய்ய சைட் மேனேஜர் அப்துல் காதரை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசி எண்கள் 9952838421. உங்களின் எண்ணங்கள் வெறும் கனவுகளாக மட்டும் இல்லாமல் நிஜத்திலும் நிறைவேற எங்கள் நிறுவனத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.